GOAT சிங்கிளை ஓரங்கட்டி சரித்திரம் படைக்கும் Vettaiyan teaser. Super star Rajinikanth நடிப்பில் தற்போது உருவாகி வரும் திரைப்படம் Vettaiyan. இப்படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. இதனை ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் இயக்குகிறார். இப்படத்தில் ரஜினியுடன் பகத் பாசில், அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ரித்திகா சிங் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வருகிறது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கின்றார். Vettaiyan பட ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டி உள்ளது. இந்த நிலையில் Vettaiyan பட அப்டேட் விரைவில் வெளிவர உள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி வருகிற ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டன்று Vettaiyan படத்தின் டீசர் வெளியிடப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதோடு அந்த டீசருடன் Vettaiyan பட ரிலீஸ் தேதியும் வெளிவர வாய்ப்பு உள்ளது. அப்படத்தை ஆகஸ்ட் மாதம் திரைக்கு கொண்டு வர படக்குழு திட்டமிட்டு உள்ளது. GOAT படத்தின் படப்பிடிப்பும் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ள நிலையில் இந்த படத்தின் சிங்கிள் ட்ராக் அதே தமிழ் புத்தாண்டு தினத்தில் வெளியாக வாய்ப்பு இருப்பதாக படக்குழுவினர் வட்டாரங்கள் இருந்து செய்திகள் கசிந்துள்ளது. ஒரே நாளில் நான் Vettaiyan டீசர் மற்றும் GOAT படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியானால் ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி கொடுவதோடு இரண்டு படங்களின் ஹேஷ்டேக்குகளும் போட்டி போட்டுக்கொண்டு சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.